ஹலோ வீவர்ஸ், ஜூன் 21 காலையில சரியாக 7:31 மணிக்கு பௌர்ணமி திதியானது தொடங்க போகிறது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களை சந்திக்க போறாங்க. இந்த ஒரு மாற்றங்களானது மீனராசி நேயர்களுக்கு நல்லதை கொடுக்க போகுதா இல்லை என்றால் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும் இல்லையா? அந்த வகையில தான் பௌர்ணமிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள், சனியுடைய வக்ரம் என பல முக்கியமான திருப்பங்களை மீனராசி நேயர்கள் சந்திக்க போறாங்க. காரணம் என்னன்னா, மீனராசி நேயர்களுக்கு ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஏழரை சனியுடைய முதல் கட்டமான விரய சனி நடந்து கொண்டு இருக்கிறது. இதிலேயே சனியுடைய வக்ரமும் தற்போது ஏற்பட போவதால அதீதமாக நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மீனராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மூலம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நாள்ல ஆஞ்சநேயரை மனதார நினைத்து வழிபாடு செய்து கொண்டு அன்றைய நாள் இரவு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். சனியுடைய கருணை பார்வையானது உங்கள் மீது பட ஆரம்பிக்குங்க. தெரிஞ்சோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களும் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 21/6/2024 வெள்ளிக்கிழமையான பௌர்ணமி திதியில இருந்து அடுத்து வரக்கூடிய 16/7/2024 வரையிலான இந்த இடைப்பட்ட 25 நாட்கள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். மீனராசி நேயர்களை, மீனராசி அன்பர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்துல உங்களுடைய ராசிநாதன் குரு சகாய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். உங்களுடைய ராசியில ராகுவும் சப்தம ஸ்தானத்துல கேதுவும் சஞ்சாரம் செய்ய போகிறார். எனவேதான் சர்ப்ப கிரகங்களுடைய ஆதிக்கமானது மீனராசி நேயர்களுக்கு மேலோங்கி இருக்க போகிறது. அதே நேரம் தனாதிபதி செவ்வாய் பலம் பெற்று இருப்பதால தன வரவானது திருப்திகரமாக ஓரளவுக்கு இருக்க போகிறது. கட்டிட பணியானது தொடர ஆரம்பிக்குங்க. பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது, ஸ்மூத்தா செல்லும் அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் வளர்ச்சியில் புதியவர்களை பங்குதாரர்களாக்கி மகிழ்வீர்கள். மேலும் ஆனி 21ஆம் தேதி பௌர்ணமி இரவு சரியாக 8 மணி அளவுல உங்க வீட்டு நிலவாசப்படியில கிழக்கு பக்கம் பார்த்தவாறு சின்னதா அகல் விளக்கு வைத்து அதுல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை உச்சரித்து கொண்டு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. ஆஞ்சநேயருடைய அருளாசியால சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குங்க.
மேலும் மீனராசி நேயர்களுக்கு ஆனி 5ஆம் தேதி சனியுடைய வக்ரமானது ஏற்பட போகிறது. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் தான் சனி பகவான். விரையாதிபதியான சனி வக்ரம் பெறுவது நன்மையாக இருக்கும் என்றாலுமே அவர் லாபாதிபதியாக இருப்பதால பொருளாதாரத்துல ஏற்ற இறக்க சூழ்நிலையானது உருவாக போகிறது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை கொடுத்தாலுமே அதற்கு தகுந்தாற் போல பார்த்தீங்கன்னா சில செலவுகளையும் பார்த்தீங்கன்னா கொடுத்து விடுவார். திட்டமிட்ட காரியங்களை செய்ய முடியாமல் போகலாம். பணம் கைக்கு வந்த மறுநிமிடமே செலவாகி விடக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்படுங்க. இதன் மூலமாக பணத்தை சேமித்து வைக்க முடியாத ஒரு சில சூழ்நிலைக்கும் மீனராசி நேயர்கள் தள்ளப்படுவீர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா உத்தியோக மாற்றமோ இல்லைனா வீடு மாற்றமோ வருவதை எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சொந்த ஊர் திரும்பக்கூடிய சூழலானது உருவாக போகிறது. மேலும் ஆனி 12ஆம் தேதி கடகராசிக்கு புதன் செல்ல போகிறார். எனவேதான் பூர்வ புண்ணிய ஸ்தானமானது பலம் பெறுகிறது. மீனராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் புதன். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும்போது பெற்றோர்களுடைய ஆதரவானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கப் போகிறது. அவங்க உங்க கூட பக்கத்துணையாக இருந்து செயல்படுவார்கள். மேலும் பிள்ளைகளுடைய மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சியானது கைகூடி வரக்கூடும். கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது பற்றி சிந்திப்பீர்கள். கல்யாணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்களை வாங்கி மகிழவும் உகந்த நேரமாக இதுவாக அமைய போகிறது. மேலும் ஆனி 23ஆம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறார். இதன் மூலமாக உங்களுடைய ராசிநாதன் குருவிற்கு பகை கிரகமான அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வரும்போது கவனமாக செயல்பட வேண்டும். உடன் பிறப்புகள் எதிரியாகலாம் என்பதால கொஞ்சம் ஜாக்கிரதையாக அவர்களுடன் பழகுங்க. மேலும் அவர்களுடன் எந்தவித கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. கோபத்தை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். உறவுகளின் மத்தியில பிரச்சனைகள் ஏற்படுவதையும் தவிர்த்து கொள்ளலாம். உற்றார் உறவினர்கள் பகையாகலாம். கடன் சுமைகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். கவலைகள் கொஞ்சம் அதிகரித்தே காணப்படும். பிள்ளைகளால விரயங்களானது அவ்வப்போது உண்டாகும் என்பதால பிள்ளைகள் விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்டக்கூடாது. அவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்து நடந்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். உத்தியோகத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வானது சக பணியாளர்களுக்கு போய் சேருங்க. இது மனதிற்கு பாத்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு அவ்வப்போது சங்கடத்தை கொடுக்கக்கூடும். இருந்தாலுமே தொடர்ந்து உங்களுடைய உழைப்பை போட்டுட்டே வாங்க. நிச்சயமாக அதற்கேற்ப வெற்றியை நீங்க மிக விரைவிலேயே பெற்றுக்கொள்ளலாம். மேலும் ஆனி 27ஆம் தேதி ரிஷபராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறார். உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்திற்கு வரும்போதுதான் குடும்ப ஒற்றுமையானது பலப்படுங்க. குடியிருக்கக்கூடிய வீட்டை விலைக்கு வாங்கக்கூடிய யோகமே பார்த்தீங்கன்னா தற்போது உங்களுக்கு உண்டாகக்கூடிய வகையில அமைய போகிறது.
இந்த ஒரு விஷயமானது மீனராசி நேயர்களுடைய தற்போது தசாபுத்தியை பொறுத்து அவங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்துச்சுன்னா நீங்க குடியிருக்கக்கூடிய வீட்டையே சொந்த வீடாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வகையில தற்போது உங்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா சில நல்ல விஷயங்கள் நடக்குங்க. மேலும் விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். பணியில இருக்கக்கூடிய தொய்வானது நீங்க ஆரம்பிக்கும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக தனவரவானது அதிகரிக்கும். வருங்காலத்தை பற்றிய பயமானது நீங்க ஆரம்பிக்குங்க. பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய தகவலானது கிடைக்கப் போகிறது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட்டாளிகளுடைய அனுசரிப்பானது குறையுங்க. உத்தியோகத்துல உள்ளவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாக போகிறது. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில தேர்ச்சியானது ஏற்படுங்க. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை குறையலாம். எனவே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். வரவை காட்டிலும் செலவுகள் கொஞ்சம் மீனராசி நேயர்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்குங்க. மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு மீனராசி நேயர்கள் கலவையான பலன்களை பெற்றுக்கொள்ள போகிறார்கள். ஸோ இதற்கு தகுந்தாற் போல நீங்க நடந்து கொள்ளும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 21, 27 மற்றும் 28. ஜூலை மாதத்துல 1, 2, 4 மற்றும் 5 ஆகிய தேதிகள் சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாட்கள்ல நீங்க தொடங்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் அன்றைய தினத்துல சுபமாக உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். மேலும் பௌர்ணமி திதியானது பார்த்தீங்கன்னா ஜூன் 21ஆம் தேதி காலையில் 7:31க்கு தொடங்கி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 6:37 காலையில் பார்த்தீங்கன்னா முடிவடையுதுங்க. ஸோ இந்த பௌர்ணமி முடிவதற்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வைத்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்துக்கோங்க. ஏன் ஆஞ்சநேயரை அன்றைய தினத்தில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரத்தோடு இந்த ஒரு பௌர்ணமியானது வந்திருக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்னாவே அது ஒரு தனி சிறப்புங்க. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரத்தோடு வந்திருக்கு. ஸோ மூலம் நட்சத்திரத்தன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்குங்க. கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருட காலமாகவே மீனராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய முதல் கட்டமான விரய சனி நடந்துட்டு இருக்குங்க. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா பணத்தை சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரய செலவுகளை பார்த்தீங்கன்னா கொடுத்து கொண்டே இருக்காரு. இருந்தாலுமே இந்த நேர காலத்துல பார்த்தீங்கன்னா அந்த செலவுகளை சுப செலவுகளாக பார்த்தீங்கன்னா மாற்றி அமைத்துக்கோங்க. அதாவது ஒரு நிலம் வாங்குவது இல்லைன்னா வீடு கட்டுவது போன்ற சுபமான செலவுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வது உங்களுடைய வருங்காலத்திற்கு இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க.
ஏன்னா உங்களுடைய அடுத்த கட்டமான ஜென்ம சனி காலத்தில் பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுக்க மாட்டார். அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கல்களை கொடுப்பாரு. ஸோ இப்போது நீங்கள் பணத்தை சேமித்து ஓரளவுக்கு வச்சிருந்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் இந்த பணமானது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. ஸோ மீனராசி நேயர்கள் இந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு இனி வருகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுங்க. மேலும் மீனராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை மறக்காம லைக் பண்ணிடுங்க. மேலும் மீனராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா 3 முறை டைப் பண்ணுங்க. அன்றைய தினத்துல உங்களால முடிஞ்ச அளவுக்கு மனதார இந்த திருமந்திரத்தை உச்சரித்துக்கோங்க. அதீதமான நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.